சட்னிக்குள்ளே வாங்க. சமகால இலக்கிய நேரத்துக்குள்ளே செல்வோம். பின்பு செய்திகள், அதில் தொடர்ந்து குடும்பம் கோலையும் தொடர்ந்து மருத்துவர் நேரம்.
ஆமா.
சமகால
ஒரு நாளைக்கு சமையல் கொண்டு வரணும் அந்த நிகழ்ச்சியை, சரியா?
ம். சரி.
இல்ல, அந்த பூ என்ன பூ வச்சு மறைச்சிருக்கிறா அந்த வாசுல?
நானா? இது ரோசா, இது ரோசா, ரோசா பூ.
ஓ, ஆ ஆ, எனக்கு அது ரோசா பூ மாதிரி தெரியல, ஏதோ அல்லி மாதிரியும் கிடக்குது, தாமரை மாதிரியும் கிடக்குது.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்திற்காக நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கர் ராஜா.
ம்.
1000வது நிகழ்வும் ஆர்ப்பரித்த மகிழ்வும். உயிர்களை பிறப்பிக்க பிறந்த பிரம்மாவாக மட்டுமல்ல, ஆளும் உன்னத சக்தியை வாழ்க்கைக்குள் கொண்டவர்களாக பெண்கள். சுகத்திற்காக மட்டுமல்ல, அகத்திற்காக மட்டுமல்ல, யுகத்தில் தங்கள் திறமையால் ஜெயித்து கொண்டிருக்கின்றார்கள் பெண்கள். அந்த வகையில் சொந்த நிலத்தில் இருந்து வந்து புலம்பெயர்வில் தங்கள் எதிர்காலத்தை நிறுவிய நம் குல பெண்களின் சாதனைகள் அபாரம். நம் முன்னோரை போன்று கூண்டுக்கிளியாக வீட்டுக்குள்ளேயே அடைபட்டு கிடப்பதும் அடுக்களையில் நெருப்போடு நெருப்பாக வேகுவதையும் தவிர்த்து புதுமை பெண்களாக, புரட்சி பெண்களாக எட்டு திக்கிலும் பிரகாசிக்கின்றார்கள், சரித்திரம் படைக்கின்றார்கள், சாகசம் செய்கின்றார்கள், சிங்க பெண்ணாகி வீறு நடை போடுகின்றார்கள். இப்படியாக பல பட்டங்களை சுமந்து புகழினை சூடி வதனத்தில் புன்னகை தாங்கி தன் கருத்துக்களால் பலர் சிந்தைகளை கவர்ந்து கொண்ட விந்தை பெண்ணாக, புதுமை பெண்ணாக விளங்குபவர்தான் எங்கள் அன்புக்கும் பெரு மதிப்பிற்கும் உரிய சகோதரி தமிழ்மணி நகுலா சிவநாதன். பாரினிலே முதல் முதலாக லண்டனில் பேர்விட்ட இன்று பாமுகம் எனும் அழகு பேருடன் வலம் பெறும் நம்மவர் படைப்புகள் ஆனதும் அடுத்த தலைமுறைக்கானதுமான சினிமா பாடல்களே இன்றி துணிந்து செயற்படும் நம்மவர்களுக்கு இனிதே தளம் கொடுக்கும் தொலைக்காட்சியில் தமிழ்மணி நகுலா சிவநாதன் நடத்தும் குடும்பம் குவலயம் எனும் அற்புத நிகழ்வு ஆயிரங்கண்டு நிகழ்ந்து நிறைவேறியது. நான் யார் என்பதை அறிந்த பெண்ணாக 20 வருடங்களுக்கு முன் பாமுகம் அன்று லண்டன் தமிழ் வானொலியாக இருக்கும்போது வெளிவந்தவர்தான் இவர். கால சூழ்நிலைக்கு ஏற்ப புலம்பெயர்ந்து வந்து பெற்றோரானவருக்கு உதவியாக இருக்கும் என எண்ணிய குடும்பம் குவளையம் எனும் தலைப்பை வரவாக்கினார். அது தலைமுறைக்கு வரமானது எனலாம். ஒரு பெண்ணுக்கு பெரிய எதிரியே பயம்தான். நத்தை ஒன்று ஓட்டுக்குள் சுருங்கி இருக்கவில்லை. பெண் சக்தி பெரும் சக்தி என இவர் பார்த்து பல பெண்கள் அறிந்து கொண்டார்கள். கூச்சக்கூட்டை உடைத்து சிறகுகள் விரித்த பறவையானார். பலருக்கு உதாரணமாகவும் இருக்கச் செய்தார். அமைதி பூங்காதான், பண்பு பெட்டகந்தான். சூரியன் சூரியன் போலானார். கதிர்களை எண் திசையும் பரப்பினார். 20 ஆண்டுகளாக நேர்கள் விரும்பி ரசிக்கும், அவர்களின் செவிக்குள் புகுந்து கருத்தால் சிந்தையை நிரப்பும் விசித்திரமான நிகழ்ச்சியானது குடும்பம் குவலயம் என்பதை அதனால் பயனடைந்தவர்கள் உச்சரித்து கொண்டிருப்பதிலிருந்தே தெரியும்.
புன்முறுவலை முகத்தில் தாங்கியபடியே நிகழ்ச்சிக்குள் நுழைந்து கொள்வார் நகுலா சிவநாதன். நேர்மறை எண்ணங்கள் அவரை சூழ்ந்து பிரகாசித்துக் கொள்ளும். குடும்பத்தையே சூழ்ந்த வெவ்வேறு தலைப்புகள் அத்தனையும் வாழ்க்கையை சரி செய்யவும் மீளமைக்கவும் உதவும் தலைப்புகள். ஆழமான அவசியமான கருத்துக்களை சுமந்து அந்த ஒரு மணி நேரம் கரையும். இங்கு நகுலா சிவநாதன் அவர்களின் மொழி ஆளுமை, பெற்ற அனுபவங்கள், உலக யதார்த்தங்கள், சமூக ஓட்டங்கள் என்பனவற்றை சொல்லில் அடக்க முடியாது. எத்தனை அறிவுகளோ அத்தனை அறிவுகளுக்கும் சொந்தக்காரர் இவரோ என அதிசயிக்க வைக்கும். இவரிடம் உற்சாகம் எந்த வேளையிலும் கொப்பளித்துக் கொண்டே இருப்பது வியப்பாக இருக்கும். கருத்துக்குள்ளே இருந்து களமாடியே பலர் மனங்களை கருத்துக்குள்ளே இருந்து களமாடியே பலர் மனங்களை கவருவார். நேயர்களுடன் உரையாடுவதும் அற்புதம். இடைவெளி எடுக்காத கருத்துக்களை சுமந்த தொடர் வார்த்தைகளை உற்பத்தி செய்யும் கெட்டிக்காரி இவர். நமது சொந்தம் நம்மவர் செல்வம். பல உலகத்தமிழ் நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்கி ஈழத்தமிழருக்கு பெருமை தேடித்தந்த ஈழப்பெண் இவர் என்பதில் எமக்கு மட்டற்ற மகிழ்ச்சியே. இவர் பணி சிறப்பாக தொடர வேண்டும். அறிவை பொழியும் மொழி இவரை ஆள வேண்டும். பற்பல பட்டங்களை இவர் கைவசப்படுத்த வேண்டும் என வாழ்த்தியபடி வாழ்வென்றால் இதுவல்லவோ வாழ்வென போற்றுகின்றேன். பெண் மென்மையின் அடையாளம் மட்டுமல்ல, புரட்சியின் சின்னம். வாழ்க பெண், வெல்க பெண்ணினம், வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணி மோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் 122 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து இத்தோடு அனைத்து பாமுக உறவுகளுக்கும் தைப்பொங்கல் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, தீப்பரவல் இன்றைய நாகரிக உலகில் எப்படியோ எல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்துள்ள நிலையிலும் இறப்பும் பிறப்பும் இறைவன் கையிலேயே உள்ளது. எங்கே நாம் பிறக்கின்றோம், எப்படி எந்த வயதில் இறக்கப் போகின்றோம் என்பதெல்லாம் இறைவன் தீர்மானித்தது ஒன்றே. சுழன்று சுழன்று செயற்கை அழிவில் இறப்பு ஏற்படுவது போல் இயற்கை அழிவிலும் மனிதன் தள்ளப்படுகின்றான். இப்போது வெள்ளப்பெருக்கால், பூகம்பத்தால், சூறாவளி காற்றால் பேரழிவு, பெரிய மரணங்கள் ஏற்பட்ட போதும் தற்போது அமெரிக்காவில் கலிபோர்னியா என்னும் பெரிய மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற நகரத்தில் 3 இடங்களில் காட்டுத்தீ பரவி பரவி அதிவேகமாக வேகக்காற்றினால் மேலும் பரவி அதிக பேர் மரணத்தின் விளிம்பிலும் உள்ள போதும் வீட்டை விட்டு கிளம்பி போகின்ற நிலையிலும் கட்டுக்கடங்காத தீயால் மக்கள் பெரும் அவலத்திற்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றனராம். வரலாறு காணாத இத்தீயால் அதிகம் பேர் இறந்துள்ளதாகவும் 3 லட்சம் மக்கள் வெளியேறி உள்ளதாகவும் 30,000 ஏக்கருக்கு அதிகமான நிலங்கள் கருகி வீடுகள், நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் போன்றன சாம்பலாக காட்சி தருகின்றனவா. மொத்த இழப்பு 150 பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டிவிட்டதாம். இது மேலும் மேலும் அதிகரிக்கும் என்றும் மரணங்கள் அதிகரிக்கும் என்றும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இத்தீயை கட்டுப்படுத்த முடியாது தினமும் திணறும் வேளையில், இத்தீயை கட்டுப்படுத்த முடியாது திணறும் வேளையில் சில இடங்கள் மட்டும் கட்டுப்படுத்தி விட்டாலும் கூட இது எவ்வாறு இவ்வளவு சேதம் விளைவிக்கும் காட்டுத்தீயாக பரவியது என்பது மிகவும் சந்தேகமாக இருக்கின்றது என்பதை ஆய்வாளர்களுக்கு ஆச்சரியத்தையும் உண்டு பண்ணுகிறதாம். காரணம், ஒரே நேரத்தில் 5 இடங்களில் எவ்வாறு ஏற்பட்டது என்றும் மின்னல் கூட அங்கு ஏற்படாத போதிலும் இது ஏற்பட்டுள்ளது என்றும் சில வேளை வேணுமென்றே திட்டமிட்டு சிலர் செய்திருக்கலாம் விஷமதாரிகள் என்றும் ஆராய்வு நடக்கின்றதாம். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
செய்திகள் தந்தவர் ராணி சம்பந்தர் அவர்கள்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணி மோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் ஆக்கம் 122 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
செய்தி வடிவில் தான் தந்திருந்தார் இல்லையா? சரி, நன்றி, வணக்கம்.
உருளும்.
மூச்சு கொஞ்சம் போடுங்க ப்ளீஸ். வாங்க நேவிஸ் சார்.
வணக்கம். மன்னிக்கோ.
வணக்கம்.
வணக்கம்.
ஆமா, பாமுகம் அவர்களுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். சமகால இலக்கியத்திற்காக சமகால இலக்கிய தொடர் 166. வாக்குவாதங்கள். வாக்குவாதங்கள் உறவுகளின் மலர்ச்சிக்கு தடையாக இருப்பவைகளில் வாக்குவாதங்களும் ஒன்றாகும். நமது அன்றாட பணிகளில் நாம் ஒருவரோடு ஒருவர் வாக்குவாதங்களில் ஈடுபடுகின்றோம். இவைகளில் சில விவாதங்கள் நமக்கு உதவலாம். ஆனால் சில விவாதங்கள் துயரிலும் உறவு சிதைவிலும் கொண்டு போய் சேர்க்கின்றன. கருத்துக்களை வெளிப்படுத்தும் போதும் விவாதங்களில் கலந்து கொள்ளும் போதும் ஒருவரோடு ஒருவர் சொற்போரில் ஈடுபடுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் அது உறவு முறிவில் முடிந்துவிடக் கூடாது. எனவே சில தெளிவுகளை நாம் நம் மனதில் கொள்ளுதல் மிக மிக அவசியம். இதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் நலமான திறந்த மனதோடு இருக்கின்றனரோ அவர்களுடன் மனம் திறந்து உரையாடலாம். மாற்று கருத்துக்களை மென்மையாக ஆனால் வலிமையாக எடுத்துரைக்க வேண்டும். நல்ல விவாதங்கள் அறிவை புரிதலை விசாலப்படுத்தக்கூடியவை. அதற்கு உள்ள முதிர்ச்சியும் பரிவுணர்வும் தேவை. சொற்போரில் கருத்துக்கள் மோதலாம், ஆனால் ஆட்கள் மோதக்கூடாது. அதிக உணர்ச்சி வசப்பட்டு வாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக குடும்பங்களில் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் வாக்குவாதங்களில் ஈடுபடும் போது அதிகம் கவனம் தேவை.
ஒரு வாக்குவாதம் முடிவே இல்லாமல் தொடர்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அது சரியாகப்படலாம், ஆனால் எனக்கு அதில் உடன்பாடில்லை போன்ற நல்ல சொற்களை பயன்படுத்தி ஒரு வாதத்தை முடித்துக் கொள்ளலாம். இதைத்தான் உடன்படாதிருக்க உடன்படுதல் என்று சொல்வார்கள். கருத்து ஒற்றுமையே இல்லாத இருவர் விவாதத்தில் ஈடுபடுவது மடமையானது, தேவையற்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அமைதி காப்பது சிறந்தது. சிலர் மறுப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே வீணாக விவாதித்துக் கொண்டு இருப்பார்கள். இவர்களிடம் வாதம் செய்வது பயனற்றது. வாக்குவாதத்தின் போது கோபப்படுவதோ குரலை உயர்த்துவதோ தவிர்க்கப்படல் வேண்டும். ரெண்டு பேர் சூடாக விவாதம் செய்து கொண்டு இருக்கும் போது யார் கோபப்படுகின்றார்களோ அவர்கள் தோல்வி அடைகின்றார்கள். எனவே கோபம் இயலாமையை வெளிப்படுத்துகின்றது. பிடிக்காத கருத்தாக இருந்தாலும் சிறிது நேரம் அந்த கருத்துக்கும் செவிமடுப்பது உறவை வளர்ப்பதாகவும் நம் பொருள் பெருந்தன்மையை காட்டுவதாகவும் அமையும். எனக்கு இப்படி தோன்றுகின்றது, ஒருவேளை நான் தவறாக இருக்கலாம் என்று சொல்வது கூட விவாதத்தை உறவின் பாதையிலே வைத்திருக்கும். ஒவ்வொரு முறையும் வாக்குவாதம் செய்யும் போதும் இவர் என் நண்பர், எனக்கு வேண்டியவர் என்று நினைத்துக் கொண்டால் கடின சொற்களை பயன்படுத்த மாட்டோம். அடுத்த முறை யாருடனாவது விவாதிக்க நேர்ந்தால் இவைகளை நம் மனதில் கொள்வோம், விவாதங்களில் ஈடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
காட்டு.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வாக்குவாதம் உண்மையாக அவருடைய இலக்கியம் சிறப்பாக இருந்தது. மற்றது தீ பரவலை பற்றிய ராணி சம்பந்தர் தந்திருந்தார். அடுத்த ஜெயம் தங்கராஜா அவர்கள் நகுலாவினுடைய 1000வது மகிழ்வை மிக சிறப்பான முறையில் கொண்டு வந்திருந்தார். மூவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். நானும் மூவருடைய இலக்கியமும் கேட்டிருந்தேன். எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். அடுத்த தொகுப்பாளர்களும் வந்துட்டார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று வாணி கிரான் என்ற இடம் மட்டக்களப்பிள்ளையா இருக்குது.
எது?
கிரான் கிரான்.
கிரான். ஓ,
இதா.
ஆமா
கிரான் கிரான்
ஓ, அங்கேயும் கிரான்.
இதான்
நான் அங்கேயும் வெள்ளத்தால நிறைய சனம்.
வெள்ளம். ஆமாம், ஊர்லலாம் நேற்று பொங்கலே வெளியில் வைக்கலையா, வீட்டுக்குள்ளே செய்தார்கள்.
ஓ
அப்படி ஒரு வாசல் எல்லாம் வெள்ளம் வந்துட்டு தான் மழை.
ஓகே.
கிரான் மட்டக்களப்பு டவுன்.
ஆ.
ஓகே, நான் இப்ப உண்டே பார்த்திருந்தேன்.
ம் ம்
அதான் பார்க்கும் பொழுது சரியான கஷ்டமா கிடந்து பார்க்க.
சரியான மழையா, தொடர் மழையா. ம்.
ஆமாம், சனங்களை வெளியில கொண்டு வர சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு.
அனைவர் ம்.
அதான்
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வாங்கோ.
அடுத்த தொகுப்பாளரும் வந்துட்டு அப்புறம் நாங்கள் அடுத்த இதுல எல்லாம் முடிய சொல்லு.
வாணி, நானும் இருக்கா இந்த இலக்கியத்தை கொண்டு சொல்றேன்.
ஆ ஆ
ஓகே, பத்மினி சொல்லிட்டு.
நான் சொல்லிட்டேன்.
சரி.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
கவிதை சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அதான். ஆ
அவ்வளவுதான்.
நல்லா இருக்கும்.
ஆ
சரி சரி. வணக்கம் வணக்கம் வாணி.
வணக்கம் வணக்கம்மா.
வாணி எல்லோருக்கும் நலமா இருக்கிறீர்கள் தானே?
ம் எல்லாரும் உற்சாகம்.
ஆமாம். நான் இப்பொழுது இலக்கிய நேரத்தை கேட்டேன். நாம் இலக்கிய நேரத்தில் ஏந்தங்கராஜா மிக அழகாக அந்த ஆயிரத்தை தொட்ட குடும்ப கோலத்தை அழகாக வாழ்த்தியிருந்தார். நாம் அன்று தொடக்கம் இன்று வரை இணைந்த ஒரு உறவாக அவரை பார்க்கின்றேன். நாம் மிகச் சிறப்பு வாழ்த்துக்கள் ஏம் தங்கராஜா, அழகாக எழுதியிருந்தீர்கள். அற்புதமான இலக்கியமாக மிளிர்ந்தது. உங்களுக்கு என்ற மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நல்ல சந்தோஷம். நவல சிவநாதர்களுக்கு என்ன ஒரு விதமான சிரிப்பா இருக்கு.
மற்றது நேவிசக்கா அழகாக அந்த வாக்குவாதத்தை கொண்டு வந்தார். அதாவது வாக்கும் வாதமும், எந்த ஒரு சொல்லை வழியில் விட்டாலும் அதுக்கு ஒரு வாதம் எங்கேயும் காத்திருக்கும். அந்த வாக்குவாதம் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று மோதும் போது சில நேரம் உடன்பாடு இல்லாமல் எதிர்மறையாக வருவதுண்டு. அந்த வகையிலேயே அந்த உடன்பாடு வேணும் என்பதை அழகாக நீங்கள் சொன்னீர்கள். அதாவது நாங்கள் எந்த ஒரு வாக்குவாதத்துக்கும் ஒரு உடன்பாடை எட்டிக் கொள்ள வேணும். அப்பொழுதுதான் அடுத்தவரை இன்னும் நாங்கள் அவரை சேர்க்க வேணும், எங்களோட இணைந்து நடக்க வேணும் என்பதை கூறக்கூடியதாகவும் அதை செயற்பாட்டில சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த வகையில் உங்களோட வாக்குவாதம் மிக மிக சிறப்பாக இருந்தது. யோசிச்சேன், இந்த தலைப்பை எடுத்திருக்கிறார் என்று. சில நேரம் தலைப்புக்கே தேடுற காலமும் இருக்கிறது.
ம் ம்
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தது தீ. ஆம், டோசேன்சல் தீ வந்து யாரோ வச்சவர் என்று சொல்லுகிறார்கள், காற்றால் பரவுகிறது. ஆனால் இப்பொழுது 15% கட்டுப்படுத்தியாச்சு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு கவலைக்குரிய ஒன்றுதான். என்றால் பல நிறுவனங்கள், பல வீடுகள், மக்கள் எல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் அதாவது சொல்வார்கள், ஐம்பூதம்தான் உலகில சிறந்தது, அது இல்லாவிட்டால் நாங்கள் இல்லை. அவை ஐம்பூதத்தை, அந்த இறைவனை, இயற்கையை வணங்க வேணும் என்பதற்கு ஐம்பூதமும் அடங்கும். அந்த வகையிலேயே அந்த மக்களுக்கு நல்ல ஒரு இனியாவது கொஞ்சம் காற்று குறைந்து தீ பரவாமல் இருக்கட்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறோம். ஆம், 20ஆம் தேதி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் புதிய பிரதமரை, ஜனாதிபதியை, அதிபர் அங்கு அதை எதிர்பார்க்கிறார்கள், என்னவோ தெரியவில்லை. அதையும் கூறிக்கொண்டு நாம் என்னுடைய இலக்கியத்தை நான் ஒரு சின்ன தொகுப்பா, நான் ஒன்றும் எழுதவில்லை.
சரியா.
அந்த ஆயிரத்தை தொட்டதை நான் அழகாக ஒரு இன்னொரு இலக்கியமாக கொண்டு வருவேன். அதை ஒரு நானும் தொடலாம் என்று. அந்த வசந்த கால பொழுது 97, அது ஒரு வசந்த கால பொழுது. அந்த பொழுதுகளில் இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி, ஓசையை கேட்ட நினைவு காதுகளில் இன்னமும் ஒளிர்கின்றது. ஆம், அதாவது ஒலிக்கின்றது. ஒரு இசைக்கு மயங்காதவர் இல்லை போல ஒரு காந்த குரலுக்கு கவரப்படாதவர்கள் இல்லை. அந்த வகையிலேயே அருமையான ஒரு தமிழோட அற்புதமான ஒரு ஓசையை கேட்டவுடன் அந்த நாதத்தை கேட்ட அந்த மகுடி மாதிரி எனக்கும் அந்த ரேடியோவில் இணைய வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு இருந்தது. இந்த இடத்தில் நான் சொல்லி வைக்க வேண்டும், சேதுபதி அக்கா, முதலில எனது நகரத்தில் இருக்கிற சேதுபதி அக்கா திரு nadamohan அவர்களது ஊரை சேர்ந்தவர். அவர்தான் சொன்னார், திரு nadamohan எனக்கு அறிவிச்சிருக்கிறார் இப்படி ரேடியோ தொடங்கியாச்சென்று. தொடங்கி 3 மாதத்தில் நான் இணைந்து கொண்டேன். முதலில் சைவ நற்சிந்தனைகள், நாங்கள் சிந்தனைகள் வழங்குவோம். அதற்கு பிறகு ஓடி விளையாடு பாப்பாவில் பிள்ளைகளையும் இணைத்து கொண்டு பயந்து ஓடி விளையாடு பாப்பாவில் இணைந்த காலம் கொஞ்ச காலம் செல்ல, அதற்கு பிறகுதான் அனுபவ குறிப்பென்று நாங்கள் எழுதி கொண்டு வந்தோம். அந்த அனுபவ குறிப்பின் ஊடாக ஒவ்வொரு நாங்கள் பார்க்கிற விடயங்களை அற்புதமாக அதை ஏன் இப்படி இருக்குது, என்னத்துக்காக இப்படி இருக்கு, நாங்களும் இன்னும் திருந்த வேணுமே என்ற நிலைக்கு எங்களை அந்த வளர்ப்பு முறை ஒரு வளமான ஒரு தளம்பல் இல்லாத நிலையை காட்டியிருக்கிறது. இப்பொழுதுதான் நினைச்சு பார்க்கிறோம், அறுவடையின் பின்னர் அந்த பிள்ளைகள் எப்படி எங்களுக்கு இருக்கிறார்கள் என்பதை பார்க்க நிச்சயம் கொடுத்ததில 100 கொடுத்தாலும் ஒரு 70% கரெக்டா இருக்குதுன்றது தெரியுது. அப்படி பார்க்க அந்த அனுபவ குறிப்பினூடாக பயணித்த காலம் ஆகா என்ன சொர்க்கம். இன்றைக்கும் மகள் சொல்வாள், அனுபவ குறிப்பு எழுதின அதே எழுத்தை இப்ப நீங்கள் ஏன் பாட்டுக்கு போனீங்க, அதே எழுத்தோட ஏன் நிக்கலைன்னு கேட்டிருந்த காலம் இருக்கிறது. அதன் பின்னர் அந்த அழகான குழந்தைகள், அற்புதமான சிந்தனைகள், ஒவ்வொரு குழந்தைகளின் முத்து போன்ற வார்த்தைகளையும் முத்தாக கேட்கும்போது அவர்களுடைய சிந்தனை திறன் எவ்வளவு வேகம் தமிழோடும் வளர்ச்சி அடையுதுன்றதை எண்ண வச்ச ஒரு காற்றலியாக அப்போ இருந்தது லண்டன் தமிழ் வானொலி FirstAudio. பிற்காலத்துல நாங்கள் அதாவது கண்டும் பார்த்தும் இருந்த விடயங்களை பகுப்பாய்வு செய்து ஏன் இப்படி செய்கிறார்கள், இதை இப்படி செய்யலாமே, அல்லது ஏன் அதை கவனிக்காமல் இருக்கிறார்கள் என்று பிள்ளைகள் விடயத்துல ஒரு ஆராயும் ஒரு நல்ல எண்ணம் வந்ததனால் பிற்காலத்துல குடும்பம் குவலியம் என்ற ஒரு நிகழ்ச்சி தொகுப்பு மலர்ந்த ஒரு நினைவாக இருக்கின்றது. ஆம், இப்போதும் அதை பற்றின ஆய்வு தேடல், இப்பொழுது ஆற்றல் ஆளுமை அத்தனையிலும் பார்க்கும்போது அந்த ஆய்வுகளை இன்னும் அழகாக கொடுக்க வேணும். அந்த இளையோர் சிறுவர்கள் அவர்களோடு இணைந்து அதை செய்யும் போது இன்னொரு பக்கம் படிமுறை வளர்ச்சியில ஒரு பக்கம் ஒரு ஆய்வு தேடலாக இருக்கும் என்பதையும் நினைத்துக் கொள்கிறேன். ஆம், அப்படி பார்க்க வளர்ந்து வந்த ஒரு நிகழ்ச்சியாகவும் ஒரு வளரும் படிமுறைகளை இன்னும் தாண்ட வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் பாமுகத்தில ஒளிர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சி பலராலும் பேசப்பட்டது, பலருக்கும் அனுப்பி பலரும் பார்த்த ஒரு நிகழ்வாகவும் நான் இதை நினைத்துக் கொள்கிறேன். அவை பலருக்கு பயன்பட்டதுதான் இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி. ஆதலால் இனி வரும் காலம் வித்தியாசமான ஒரு பதிவுகளினூடாகவும் வித்தியாசமான ஒரு களங்களின் ஊடாகவும் பயணிக்கலாம். அதாவது இந்த வித்தியாசமான களங்கள் என்று சொல்லிக்க தலைப்புகளை சொல்றேன், வித்தியாசமான தலைப்புகள் ஊடாகவும் பயணித்து ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கிய ஒரு திட்டமிடலோட ஆரம்பிக்கலாம் என்றுதான் இன்னொரு பக்க நினைவிருக்கிறது. ஆம், இது அந்த 1000வது குடும்ப குவலியம் மிக மலர்ந்து மனம் பரப்பி ஒரு சிறப்பு பொன்மாலை பொழுது 501 மலர்ந்ததில மிக்க மகிழ்வு.
வாழ்த்துக்கள்.
அதிபர் நடாமோகனும் வாணிமோகனுக்கும் இந்த நேரத்துல வாழ்த்திக் கொள்கிறேன். வாணி எனக்கு தேவையான நேரம் எல்லாம் இடம் தந்து என்னை இந்த நிகழ்ச்சியினூடாக செய்ய வைத்ததுக்கும், அதிபர் தந்த ஊக்கங்கள், அவர் தந்த இந்த காற்றலை தளம் அத்தனையிலுமே நிறைந்த மனதோட இதயபூர்வமாக அவர்கள் இருவரையும் வாழ்த்தி கொண்டு இணைகிற அத்தனை உறவுகளும் இணைந்ததிலே எனக்கும் மட்டில்லாத மகிழ்ச்சி. அந்த வகையில் குடும்ப கோலியம் ஆயிரத்தின் மகிழ்வு இன்னொரு இலக்கியமாக விரியும். நன்றி, வணக்கம்.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
உடனே எடுத்து
வணக்கம் நகுலா அவர்களே, வணக்கம் வாணி.
வணக்கம்.
ஆமாம், நானும் இலக்கியங்களை தட்டி கொடுத்து கொண்டு நகுலா அவர்களுடைய அந்த 1000வது இதை ஜெயம் தங்கராஜா அவர்கள் மிகவும் அழகாக சிறப்பாக அதை எடுத்து வந்து காட்டி இலக்கியமாக படைத்திருந்தார்.
ஆமா.
அவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நகுலா உங்களுடைய திறமைகளும் அதில் வெளிப்பட்டது. நீங்களும் 1000வது தொட்டிருக்கும் போது பல பல விஷயங்களையும் நீங்கள் கொண்டு வந்து அதை சிறப்பாக செய்து முடித்திருந்தீர்கள். மிகவும் பாராட்டுகள் உங்களுக்கும். நான் அன்ற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை, நான் பிறகுதான் பார்த்திருந்தேன் மன்னிப்போட.
நன்றி. தன்னை.
ஆனாலும் அது மற்ற பக்கங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உங்களுடைய சிறப்புக்கு மிகுந்த வாழ்த்துக்கள். வாணி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி அக்கா, நன்றி.
வணக்கம் வாணி.
இணைந்த
நானும் ஒரு நிமிடம் நகுலா அவர்களை மன்னிப்புடன், அன்றைய நாள் நான் வீட்டில் இல்லாதபடியால் உங்களுடைய நிகழ்வுக்கு நேரே கலந்து கொள்ள முடியவில்லை. என்றாலும் மன்னிப்புடன் உங்கள் 1000வது இன்னும் பல ஆயிரத்தை கடக்க வேண்டும். உங்களோட ஒவ்வொரு தலைப்புகளும் மிக மிக சிறந்தது நகுலா. உங்களுக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஏன் தங்கராஜா அவர்கள் அழகாக இலக்கியத்தில் கொண்டு வந்திருந்தார். வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வணக்கம் வாணி.
மிக்க நன்றி. நன்றி
நன்றி
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
சிறப்பு, மிக சிறப்பு, மிக்க நன்றி. அன்றைய பொழுது மிக அழகாக நிறைய உறவுகளாக இணைந்திருந்தது. மிக மகிழ்வழியிலிருந்தும் கனடாவிலிருந்தும் இலங்கையிலிருந்து வந்தார்களா?
ஓ, இலங்கையிலிருந்து வந்தவர் சிவரூபன் சர்வேஸ்வரியும் இன்னும்
மலிகா வந்து இந்தியா
அபி
மதிபாலசிங்கம் என்று இன்னொரு அதிபர் அவர் வந்து.
வந்திருந்தார்கள். இந்தியாவிலிருந்து எல்லோரும் இணைந்து மிக சந்தோஷமாக
அபி அபி வந்திருந்தார்.
ஓ
அபி.
அபி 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 சார்.
வந்திருந்தவரா? காப்சாரியோடு வந்திருந்தாரா? நன்றி. மிக சிறப்பக்கா, மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சந்திப்போம்.
மிக்க மிக்க நன்றி வாணி.
நன்றி, வணக்கம். செல்வி அக்கா, நாங்கள் மருத்துவ நேரம் முடிய போடவா அல்லது 6:30க்கு போடவா?
நன்றி நன்றி.